இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? கேட்கலாமா? ஒரு சின்ன குருவி ஒன்று இருந்துச்சாம். அது பறந்து பறந்து கூடு கட்டுறதுக்காக ஒரு இடத்த தேடிக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ காட்டில் ஒவ்வொரு வர மரமாக பார்த்துட்டே வந்துச்சு, எங்கே நம்ம கட்டலாம் அப்படின்னு. அப்போ அது பார்த்துட்டே வரும்போது ஒரு மரம் நல்லா பெருசாக நல்லா நீண்ட நாட்கள் ஆனதுன்னு பார்த்தாலே தெரியுது, பல வருடங்களாக வளர்ந்து நல்லா செழித்து பெரிய மரமாக இருக்குது. சரி, இந்த மரம்தான் நமக்கு கூடு கட்டுறதுக்கு சரியான மரம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மரத்துக்கிட்ட கேட்குது, மரமே மரமே, நான் இங்கே வந்து கூடு கட்டி இதில் வந்து வசிச்சுக்கவா, எனக்கு கொஞ்சோண்டு இடம் கொடு அப்படின்னு. அப்போ அந்த மரம் சொல்லுது, இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீ இங்கே கூடு கட்டக்கூடாது, போய் வேறு எங்கேயாவது கூடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த குருவி கெஞ்சி கேட்குது, நான் வந்து ஒரு குட்டி குருவி தான், சின்ன குருவி தான், நான் நான் மட்டும் இருக்கிறதுக்காண்டி சின்னதாக ஒரு கூடு கட்டிக்கிறேன், நீ தான் இவ்வளோ பெரிய மரமாக இருக்கேல்ல, அதனால் ஒரு ஓரமாக நான் ஒரு கூடு கட்டி இருந்துக்கிறேன், உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் அந்த மரம் என்ன சொல்லுது, இல்லை வேண்டவே வேண்டாம், நீ வந்து என்கிட்ட இருக்காத, என்கிட்ட கூடு கட்டாத, நீ வேறு எந்த மரத்துலனாலும் போய் கூடு கட்டிக்கோ, என்னோடதில் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிடுது. இந்த குருவியும் எவ்வளவோ கேட்டு பார்க்குது, ஆனால் அது மறுத்துருது. சரி போ அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, அதனால் நான் வந்து இங்கே கூடு கட்டாமல் வேறு மரத்தில் போய் கூடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேறு அது பக்கத்துலேயே வந்து இன்னும் கொஞ்சம் உயரமான நல்லா உறுதியான மரத்தில் போய் கூடு கட்டி இருக்குது. அப்போ கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, காற்று புயல் மழை பயங்கரமாக இருக்குது, ஊரில் வந்து பயங்கர வெள்ளம் வருது. அந்த உயரமான மரமே வந்து மூழ்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ உயரமாக வெள்ளம் வேகமாக பாஞ்சு போகுது. அப்போ இருக்கிற மரம் செடி எல்லாம் வந்து பலகீனமாக இருக்கிறதெல்லாம் வேரோடு பிடுங்கி அடிச்சிட்டு போகுது. அப்போது இந்த குருவி கேட்டதே இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சே, அந்த மரமும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு போகுது. அப்போ அது பக்கத்தில் உயரமான மரத்தில் கூடு கட்டினதுனால இந்த கூ குருவியோட கூடு மட்டும் தப்பிச்சிருச்சு. அந்த மரம் நல்லா வலுவாக இருந்ததுனால அதுக்கு எதுவும் ஆகலை. அப்போ இந்த பெரிய மரம் அடிச்சுக்கிட்டு போகிறத பார்த்ததும் அந்த குருவிக்கு ஒரே வருத்தமாக இருக்குது, ஐயோ என்ன இந்த மரம் இப்படி அடிச்சுட்டு போகுது, இது எவ்வளோ பெரிய மரமாக இருந்தது, நம்ம கூட இதில் கூடு கட்டலாம்னு நினச்சோமே அப்படின்னு. அப்போ அடித்து இழுத்துட்டு போகும்போது அந்த மரம் சொல்லிச்சாம், நீ வந்து என்கிட்ட வந்து கேட்கும் போதே என்னுடைய நிலை வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் வந்து என்னுடைய வேர்கள் பலகீனமாக இருக்குது, என்னால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது புயலுக்கும் மழைக்கும்னு, அதனால தான் நான் உன்னை வந்து என்கிட்ட கூடு கட்ட விடலை, என்னால் வந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு துன்பம் ஏற்பட்டுவிடும் அப்படின்றனால தான் நான் என்கிட்ட கூடு கட்டாத வேறு மரத்தில் போய் கட்டுன்னு சொன்னேன். அதனால நீ இன்னைக்கு தப்பிச்சிட்ட. இப்போ இதை எனக்கிட்ட வந்து நீ கூடு கட்டியிருந்தேன்னா நான் அடிச்சுட்டு போகும்போது உன்னுடைய கூடும் சேர்ந்து அழிஞ்சிருக்கும், உனக்கும் துன்பம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்போ தான் அந்த குருவிக்கு புரிஞ்சுது. இதைத்தான் நம்முடைய வள்ளுவரும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகுதிமிக்க பெரியோர்களை நட்பு கொண்டு அவர் காட்டும் வழியில் நடப்பவரை பகைவர் எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பகைவரால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு. பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்தில் இந்த குறள் அமைஞ்சிருக்கு. நானூற்றி நாற்பத்தி ஆறாவது குறளாக இது இருக்குது. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில் அப்படின்னு சொல்கிறாரு. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில், அதாவது எவன் ஒருவன் வந்து தகுதி மிகுந்த பெரியவர்களை அறிவும் ஆற்றலும் கொண்ட ஒருவரை தன்னை சூழ வைத்து கொண்டு அத்தகையவருடைய பேச்சை கேட்டு நடந்தால் பகைவர்களால் அவனுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இந்த மரத்தோட பேச்சை கேட்டு அது அங்கே கூடு கட்டாமல் வேறு மரத்தில் கூடு கட்டினதுனால அது உயிர் பிழைச்சது, அதுக்கு எந்த தீங்கும் வரவில்லை. அதனால் எந் இயற்கை சீற்றமோ எந்த ஒரு துன்பமோ அதற்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த முடியவில்லை. அதுபோலத்தான் ஒருவன் பெரியவர்களை துணை கொண்டு அவர்களது அறிவுரைப்படி நடந்து கொண்டால் பகைவரால் அவனுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நாமும் நமக்கு பெரியவரான வள்ளுவர் காட்டுகின்ற வழியில் செல்லுவோம். அவர் கூறும் கருத்துக்களை ஏற்று நல்வழிப்படுவோம். அதற்கு நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.